மக்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ஒரு இடத்துல இருக்கிறோம். பார்த்திங்கன்னா டவுனுக்கு பக்கத்தில் ஒரு ஏழு கிலோமீட்டருக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு சைட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு சைட்டு, நாலு டு அஞ்சு சைட்டு விற்பனைக்கு இருக்குதுங்க. சைட்டு பார்த்திங்கன்னா முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி இரநூறு இந்த மாதிரிக்கு தார் ரோடு வசதி, டிச்சு வசதி, தண்ணி வசதி, இபி வசதி எல்லாமே இருக்குங்க. குடியிருப்பு பகுதிங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வீடு இருக்கிற ஒரு குடியிருப்பு பகுதி. வயக்காடு, நல்லா பசுமை நிறைந்த ஏரியா பாருங்கள். பக்கத்துல எல்லாம் வீடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு அற்புதமான இடம் நண்பர்களே. எங்கே போர் போட்டாலும் தண்ணி அருமையாக இருக்கும் பாருங்கள். நாம் நாம் பார்க்க போகிற சைட்டு இதுதாங்க. இந்த இடத்துல ரோடு பஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்டு இருக்குது. முப்பது முப்பது அறுபது, அறுபதுக்கு அந்த பக்கம் கிளம்புற அப்படியே ரெண்டு சைட்டு இருக்குது. மொத்தம் இதில் நாலு சைட் இருக்குதுங்க. ரெண்டு சைடு வீடு பார்த்திங்கன்னா அந்த பக்கம் பில்டிங்கு, ரெண்டு அடுக்கு மாடி, ரெண்டு அடுக்கு மாடி பக்கத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே குடியிருப்பு நிறைஞ்ச ஏரியாங்க நண்பர்களே. நண்பர்களே பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை வீடு கட்டுறதுக்கு, உடனடியாக வீடு கட்டுறதுக்கு தேவையான இடம் அற்புதமாக இருக்குங்க நண்பர்களே. இடத்தினுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு சதுரடி மேலே ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. முன்ன உடன்கரைனா முன்ன பின்ன பேசினா கம்மி பண்ணலாம் நண்பர்களே. பாருங்கள், ஒரு இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Erode bus stand, Erode bus ஸ்டாண்டிலிருந்து சித்தோடு போகிற வழியில் சேமூர் அருகில் இது இருக்குதுங்க. கன்றத்தாங்குளம் பக்கத்தில் சேமூர், சேமூர் அருகில் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா குடியிருப்பு, விவசாயம் நல்லா உங்களுக்கு வயக்காடு நிறைந்த ஏரியா பாருங்கள், அற்புதமாக இருக்குது நண்பர்களே. இன்னும் பாருங்கள், இது போல் இன்னும் பல அற்புதமான இடங்கள்லாம் கம்மி விலையில் நம்மகிட்ட இருக்குது. நாங்கள் அடுத்தடுத்த பதிவில் போடுறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஒரு கம்மி பட்ஜெட்டில் இருக்குதுன்னா உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். அந்த டைமில் உங்களுக்கு தேவைக்கேற்ப உடனே நீங்கள் பார்க்கலாம் நண்பர்களே. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.